இப்படி இருக்கு பல்லு வழி என்ன பண்றதுன்னு பாப்போம் இது வேலைக்காகாது ஹோம் ரெமெடி ஏதாவது இருக்கான்னு பாப்போம் సల్ట్ వాటర్ హైడ్రజన్ పెరక్సైడ్లో సరి ట్రై పన్నీ పి இன்னும் ஒ சரி வேறதா ட்ரை பண்ணுவோம் தூவா இதை நான் பிரியாணியில் போட்டாலே சாப்பிட மாட்டேன் இது வேற வாயில் வைக்கணுமா ஆ

ஏன்டி இப்படி பண்ற ஏய் வேடி நான் அப்புறம் கூப்பிடுறேன்

இவனே என்னைக்கா தான் பண்ணுவான் அன்னைக்கும் பல்லு வழி கடவுளே என்னால பல்லு தாங்க முடியல தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்ல ஒன்னே எங்க அம்மா சீக்கிரமா வீட்டுக்கு வரணும் இல்ல நான் இங்க இருந்து ஏதாச்சும் பண்ணி சீக்கிரமா தப்பிச்சு போயிடணும்